பங்குத்தந்தை எவ்வளோ நேரம் தான் பேசிக்கிட்டே இருக்கிறது என்ன, இருந்தாலும் இறுதி ஒரு வாய்ப்பு. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு எப்படி வா இருக்க அமையணும் அப்படின்னு சொல்லி சூப்பர் நேச்சுரல் ஆண்டுனாங்க. என்னை பொறுத்தவரையில் அது நேச்சுரல் ஆண்டாக தான் இருக்கணும், சூப்பர் நேச்சுரலாக போயிடக்கூடாது. அப்படி தானே? ஆ, அதனால் நம்ம நேச்சரை, இயற்கையை என்ன செய்யணும்? அன்பு செய்யணும். நம்முடைய சுற்றுப்புறத்தை தூய்மையாக வச்சுருக்கணும். என்னுடைய ஒரு பெரிய இலக்கு அதுதான். நிறைய மரங்களை வளர்க்கணும், இடத்த தூய்மையாக வச்சுருக்கணும். எப்போதும் எல்லாரும் நினைவு கூறுவாங்க. நம்ம செய்கிற அந்த பணியை எப்போதும் நினைவு கூறுவாங்க. காமநாயக்கன்பட்டி போனீங்க அப்படின்னு சொன்னால் ஜெபமாலை தோட்டத்தில் நிறைய புளிய மரங்கள் நிற்கும். அதே மாதிரி அங்கே ஒரு நந்தவனம்னு சொல்லுவாங்க ஸ்கூலுக்கு முன்னால். அங்கே வந்து ஏறத்தாழ ஒரு முந்நூறு மரக்கன்றுகளை நட்டேன். அதில் இப்போ இருக்கிறது குறையாக தான் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க அல்போன்சாமி நட்டது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வெங்கடாச்சலபுரத்துலேயும் நிறையா நட்டுருக்கிறேன். இடம் இருக்கிற இடத்துல செடியை நட்டு வளர்க்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும். புளியம்பட்டியில் குப்பையாக கிடக்கும். அப்போ நான் போன பிறகு அந்த குப்பையெல்லாம் அகற்றணும். பெரிய பெரிய தொட்டியெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. தொட்டியெல்லாம் உடைச்சிட்டு அன்னன்னைக்கு குப்பையை வெளியே கொண்டு கொட்டோம். ஒரு வண்டியை வாங்கினோம். அதன் பிறகு பீடி குடிச்சிட்டு இருப்பாங்க அந்த அங்கே இருக்க நோயாளிகள். அவங்கெல்லாம் அடி வாங்குவாங்கன்னுட்ட நல்லா அடிச்சு விடுவாங்க. அதுக்கு பிறகு எந்த அளவுக்கு வந்துச்சுன்னா, நான் அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் யாராவது இப்படி குப்பையை போட்டால் சாமியார் பார்த்தா செவிட்டில் அடிச்சிருவார், எடுத்து போடுறா தூரம் அப்படிம்பா. பீடி பற்ற வச்சாலும் அதையே சொல்லுவான். யார்? அங்கே இருக்கிற மெண்டலே சொல்லுவான். சாமியார் பார்த்தா செவிட்டோடு எடுத்துருவார், வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிடுவான். அது மாதிரி எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம பாட்டுக்கு கண்ட இடத்துல எதையும் போட்டு அப்படி இயற்கையை வந்து பாழ்படுத்தினோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கைக்கு அது ஒரு பெரிய கேடு. எனவே எப்போதுமே நாம் இயற்கையை பாதுகாக்கணும். நம்முடைய சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வச்சுருக்கணும், நம்முடைய அகத்தையும் சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படிதானே? நம்முடைய உள்ளத்தையும் சுத்தமாக வச்சுருக்கணும். நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்குதா? நிச்சயமாக சுத்தமாக இருந்ததுன்னா சுற்றுப்புறமும் சுத்தமாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் நம்முடைய உள்ளம் சுத்தமாக இருக்கணும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கணும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். வேண்டியவன் வேண்டாதவன் அப்படின்ற எண்ணம்லாம் இருக்கக்கூடாது. ஒரு பங்கு அப்படிங்கிறது அன்பியங்களை உள்ளடக்கியது, அன்பியங்கள் குடும்பங்களை உள்ளடக்கியது. அப்போது ஒவ்வொரு குடும்பத்திலையும் உள்ளார்ந்த அன்பு இருக்கணும். அது அந்த அன்பியத்தில் பரவி பங்கு முழுவதும் அது நிறைந்திருக்கணும். அங்கே வந்து எந்த விதமான வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஏன்னா நாமெல்லாம் யார்?
கிறிஸ்துவின் மறையுடலின் உறுப்புக்கள். கிறிஸ்துவின் மறையுடலின் உறுப்புக்கள். உறுப்பு ஒன்று மகிழ்வுற்றால் உடல் பூரா மகிழுது, துன்புற்றால் உடல் பூரா துன்புறுது இல்லையா? அதை அத்தகைய ஒரு மனநிலை நம்மில் வளர வேண்டும். எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகளே இருக்கக்கூடாது. படித்தவன் படிக்காதவன், பணக்காரன் ஏழை, அல்லது உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இப்படிப்பட்ட இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான் இன்றைக்கு கிறிஸ்து இந்த உலகத்தில் உடல் எடுப்பதற்கு, பிறப்பதற்கு, வெளிப்படுவதற்கு தடையாக இருக்குது. அதை நாம் நீக்கணும். முதல்ல எல்லோரையும் நம்முடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அன்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நான் கூட சில சமயத்தில் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது கூட சிலருக்கு கொஞ்சம் தேவையற்றதாக தெரியும். அதனால் கொஞ்சம் கோபம்லாம் வரும். ஆனால் என்னை பொறுத்தவரையில் சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்லணும். இல்லைன்னா எனக்கு நிம்மதியாக இருக்காது, எனக்கு தூக்கம் வராது. இன்றைக்கி இதை சொல்லியிருக்கணும், இன்றைக்கி கண்டிச்சிருக்கணும், ஏன் கண்டிக்கலை அப்படின்னு சொல்லி எனக்கு தூக்கம் வராது. அதனால் அந்த மாதிரி ஒரு மனநிலையை எல்லாரும் வளர்த்துக்கொள்வோம். இயேசுவிடம் இருந்த மனநிலை, அவர் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டித்தார், அரவணைக்க வேண்டிய அர இடத்துல அரவணைச்சார், எல்லாரையும் சகோதரர்களாக பார்த்தார்கள். அவருக்கு ரோம ரோமையர் என்றோ கிரேக்கர் என்றோ கனானேயர் என்றோ எந்த வேறுபாடும் பார்க்கவில்லை. எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வரணும். அந்த பார்வை நம்முடைய செயலில் வெளிப்பட வேண்டும். அப்பொழுது நம்முடைய பங்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டான பங்காக இருக்கணும், இருக்கும். அதனால் நம்முடைய குடும்பம் என்றாலும் சரி, அன்பியம் என்றாலும் சரி, இதிலெல்லாம் பிரதிபலிக்கிற அந்த அன்பு, குறிப்பாக நம்முடைய அன்பியங்கள் இன்னும் வலுப்பெற வேண்டும். அன்பிய கூட்டத்துக்கு நிறைய வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை? அந்த நேரத்தை நம்ம வீணாக்குறோம்னு நினைக்கிறோம். உண்மையில் அது கிடையாது. ஒரு ஆய்வு சொல்லுகிறது, ஜப்பானில் ஒரு நகரம், மலை கிராமம், மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு கிராமம். அங்கே வந்து மக்கள் பல குழுக்களை வச்சு, கலைக்குழு, வாசகர் குழு அப்படின்னு சொல்லி பல குழுக்களை வைத்து அவர்கள் அதை செயல்படுத்தி வருகிறார்கள். அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு மாதத்தில் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எல்லாரோடையும் போய் பழக வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நல்லா பேசுவாங்க. குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள், இப்போ உளவியலார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வயதானவங்க எவ்வளவுக்கு அதிகமாக பேசுகிறாங்களோ அது நல்லது அவங்க உடம்புக்கு அப்படின்றாங்க. அவர்களுடைய உடலை, அவருடைய இதய துடிப்பை சீர்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த கிராமத்தில் எல்லா மக்களும் நூறு நூறு ஆண்டுகளுக்கு மேலே நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள், நூற்றி முப்பத்தி ஒன் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு புத்தகத்தில் அதை அந்த அதனுடைய அந்த வரலாற்றை முழுவதும் படித்தேன். ஜப்பானில் உள்ள ஒரு மலை கிராமத்தில் அங்கே வந்து பஸ்ஸு போக்குவரத்து கிடையாது, சைக்கிள் அல்லது கால்நடை. அவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து வருகிறார்கள், படித்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த அதிக வயது வாழ்வதற்கு காரணம் அவர்களுடைய அந்த ஒன்றுபட்ட ஒரு தன்மை. அதனால் அன்பியங்கள் வந்து அப்படிப்பட்ட ஒருமைப்பாட்டை நம்ம நம்மள ஏற்படுத்தணும். மற்றவங்களோட போய் பழகிறது, பேசுகிறது, அதெல்லாம் நமக்கு நல்லது. குறிப்பாக குழந்தைகள், இளைஞர்கள் எல்லாரும் அதில் பங்கெடுக்கணும். அன்பிய பொறுப்பாளர்கள் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு பொறுப்பாளர், ஒரு தலைவர், ஒரு செயலர், ஒரு பொருளாளர்னு வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். சிறார் பொறுப்பாளர் இருக்கணும், நோயாளர் பொறுப்பாளர் இருக்கணும், தம்பதியர் பொறுப்பாளர் இருக்கணும், ஏழு பேர் பொறுப்பாளராக இருக்கணும். அவரவர்களுடைய கடமையை செய்யணும். அந்த அன்பியத்தில் ஒருவருக்கு சோமுல் அப்படின்னு சொன்னால் சாமியாரை கூப்பிட்டு கொண்டு நற்கருணை கொடுக்கணும் அல்லது அவஸ்தை கொடுக்கணும். அது அந்த நோயாளர் பொறுப்பாளருடைய கடமை. தம்பதியர் பொறுப்பாளர்னால் ஒரு குடும்பத்தில் ஏதாவது சிக்கல் வந்தால் அங்கே போய் நிற்கணும். அப்படிப்பட்ட நிலைமை வரணும் ஒவ்வொரு இதுலையும். சில பங்குகளில் அது அருமையாக செயல்படும். அதே மாதிரி அன்பிய ஆண்டு விழாக்களை கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம பங்கில் ரொம்ப தொய்ந்து போய் இருக்குது, என்ன செய்யன்னு தெரில. ஒரு முறை எல்லா குடும்பங்களையும் சந்தித்தேன், சில குறிப்புகளையும் எடுத்துக்கொண்டேன். அடுத்து குடும்ப கார்டு வேற மாறுது, ஏன்னா இருபத்தி நாலோட முடியுது, இருபத்தி அஞ்சாவது வருஷம். அதனால் புது கார்டு பெறுவதற்கு உங்களையே தயாரித்து கொள்ளுங்கள். விரைவில் உங்களுக்கு வீட்டுக்கு வருவாங்க புது கார்டு கொடுக்க. அதோடு நம்முடைய தமிழக ஆயர் பேரவை அல்லது இந்திய ஆயர் பேரவை வந்து ஒரு அறிவியல் பூர்வமான குடும்ப கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு நடத்தி கொண்டு இருக்கிறது. நம்முடைய பங்கில் இன்னும் ஆரம்பிக்கலை, சீக்கிரமாக இந்த வாரத்தில் ஆரம்பிப்பாங்க. அதில் வந்து நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு பயப்படாமல் பதில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய கேள்விகள் இருக்கும், இருபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேள்விகளை உங்களிடம் கேட்கும் பொழுது பயம் வேண்டாம், உண்மையான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை கேட்கலாம், ஓ நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோயிலுக்கு போகிறீங்களா? எல்லோரும் போகிறோம்னு சொல்ல முடியுமா?
முடியாது இல்லையா? இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கலாம். என்ன அந்த மாதிரி கேள்விகளுக்கு இருந்தாலும் உங் உண்மையான பதிலை சொல்லுங்கள். நம்முடைய ஆன்மீக பொருளாதார கல்வி மேம்பாட்டினை நிர்ணயம் செய்வதற்காக இந்த கணக்கெடுப்பு வந்து நடத்தப்படுகிறது. அதனால் அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று அந்த பங்கு பராமரிப்பு நிதி ஒவ்வொரு மாதமும் உழவுன்னு சொல்லி நிர்ணயித்திருக்க நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்முடைய பங்கு ஆரம்பித்து பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது, அப்படிதானே? ஆ பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆன பிறகும் இன்னும் நம்ம மறை மாவட்டத்தை சார்ந்து தான் இருக்கிறோம். மறை மாவட்டம் சா சார்ந்து தான் இருக்க வேண்டியிருக்குது. குருவானவருக்கு சாப்பாடு கொடுக்கறது மறை மாவட்டத்தில் தான் கொடுக்குறாங்க. அது தன்னிறைவு பெற்ற ஒரு பங்காக மாற வேண்டும். அதனால் இன்னும் சில பங்கேற்பு அமைப்புகளை செய்யணும். குடும்ப கார்டுகள்லாம் புதுப்பித்த பிறகு அன்பிய பொறுப்பாளர்கள், ஊர் பொறுப்பாளர்கள்லாம் வச்சு கூட்டம் பேசி ஒரு பங்கு பேரவையெல்லாம் அமைக்கணும், எல்லாம் செய்யணும். என்னைய கேட்டால் இந்த நிதி நிர்வாகத்தை நீங்களே ஏற்று நடத்துவது மிகச் சிறப்பு, மிகச்சிறப்பு. ஏன்னா அதை தரல இதை தரல அப்படின்னு ஒவ்வொரு சாமியாரும் குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி குறைகளை நாம் கேட்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? வ நம்ம செய்ய வேண்டிய செலவையும் வரவையும் நாம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். பங்கு சாமியாரையும் கவனிக்கணும். அதுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டார் அப்படின்ட்டு அவரை தெருவில் விட்டுறக்கூடாது, அப்படிதானே? முக்கியமாக இந்த மாதிரி எல்லா பொறுப்புகளையும் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பங்கு வந்து ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு பங்காக நிச்சயமாக மாறும். அதற்காக நான் ஒரு முன்னெடுப்பை செய்வோம். குறிப்பாக இந்த ஜூபிலி ஆண்டில் ஜூபிலி ஆண்டில் குறிப்பாக எந்த ஒரு காரியத்துக்குனாலும் நம்ம எங்கே போகிறோம்? ஆயர்கிட்ட தான் போகிறோம். உதவி கேட்டு எதுக்காவது திருமணத்துக்கோ அல்லது பிள்ளைகள் படிப்புக்கோ ஏதாவது ஒரு சாமியார்கிட்ட போகிறோம், அல்லது ஆயர்கிட்ட போய் படிப்புக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறோம். நம்ம உருவாக்கணும், நம்முடைய பங்கில் நாம் உருவாக்கணும். ஒரு நிதியை உருவாக்கி நம்முடைய பங்கில் உள்ள ஏழை மாணவர்கள் மாணவிகளை படிக்க வைக்கணும், அல்லது திருமணத்திற்கு உதவி செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கணும் அப்படின்றது ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் வரணும். நான் நினைச்சாலோ அல்லது நாலு பேர் நினைச்சாலும் முடியாது. எல்லாரும் அதை நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு பங்காக நம்மளுடைய பங்கு உருவாகணும் அப்படின்னு சொல்லி இந்த புதிய ஆண்டில் நான் சொல்கிறேன். கோயிலை கட்டுறது பெருசு இல்லை, நீங்களே கடவுளின் கோயில். அப்படிதானே? யார் கடவுளின் கோயில்? ஏன்னா பரிசுத்த ஆவி நம்மளை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். உண்மைதானே? உண்மையா பொய்யா?
வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க, கை தூக்குங்க பார்ப்போம். நல்லா தூக்குங்க. பரிசுத்தாவி இப்படியா தூக்குவாரு? நம்மெல்லாம் கடவுளோட கோயில். முதல்ல நம்ம என்ன செய்யணும்? நல்லா கட்டணும் இல்லையா? நம்மை கட்டணும், அதுக்கு பிறகு கோயிலை கட்டலாம். நாட்டாம கோயில் கட்டணும்னு ஆசைப்படுதாரு, உண்மைதான். கோயில் தேவைதான். இருந்தாலும் அதுக்கு முன்னால் என்ன செய்யணும்? நாம் வளரணும், நாம் நம்பிக்கையில் வளரணும், நாம் அன்பில் வளரணும். சரிதானா? அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை இந்த புதிய ஆண்டு நமக்கு தரணும், ஜூபிலி ஆண்டு நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒருவருக்காக மன்றாடுவோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டையும் கூறி புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.